kumarikkadal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னா, மீன் பொரிச்ச மீனை தான் பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு காலையில் மீன் வாங்குறதுக்காக போயிருந்தேன். பதினெட்டு மீன் நூறு ரூபாய். இது என்ன மீன் அப்படின்னாச்சுன்னா காரை மீன். காரை மீன் இல்லை, இது சின்ன காரை. பதினெட்டு மீன் நூறு ரூபாய் கொடுத்தாங்க. தேங்காய்பட்டணம் ஹார்பர் போயிருந்தேன்னா முப்பதுக்கு மேலே நூறுரூபாய் கிடச்சிருக்கும். இன்னைக்கு ஆயுத பூஜை, அதனால் மீன் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் போகாமல் இருந்துட்டேன். பத்து மணிக்கு கடைக்கு போகும்போது இந்த மீன் கிடச்சிது. மீன் இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் அம்மாட்ட கொண்டு கொடுத்துட்டு, அம்மா இதை பொரிச்சு தாங்க அப்படின்னு சொன்னேன். அம்மா அழகாக முழுசாக எனக்கு பொரிச்சு வச்சுருக்கிறாங்க. முழுசாக பொரிக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் முழுசாக அப்படி மீனை பிடிச்சிட்டு வந்து அப்படியே பொரிப்பாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உள்ளால இருக்கக்கூடிய அந்த பூக்கத்தெல்லாம் எடுத்துருவாங்க. இதை தெரியுதா? இதை எடுத்துருவாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த குடல் எல்லாமே உருவி எடுத்துருவாங்க. இந்த வாலை கட் பண்ணி எடுத்துருவாங்க. எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த கிராஸில் அப்படியே கோடு போடுவாங்க. இதில் மூணு ஒரு பக்கத்தில் மூணு கோடு போட்டிருக்கு, இந்த பக்கமும் ரெண்டு கோடு போட்டிருக்காங்க. கோடு போட்டால் மட்டும்தான் அந்த மிளகு உள்ளால இறங்கும். சரி, எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? ஆஹா, அருமை, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் எரிப்பு நல்லா அழகாக இறங்கியிருக்கு. இதை மிக்ஸ் பண்ணி ஒன்றரை மணி நேரம் வச்சுருந்தாங்க. நீங்களும் இதே போல் வாங்கி பொரித்து சாப்பிடுங்க. தேங்காய்பட்டினம் ஹார்பருக்கு போகக்கூடியவங்க காலையில் ஒரு ஏழு எட்டு மணி அந்த டைமில் போங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மீன் வாங்கலாம். மீன் வாங்குறதுக்கு முன்னால் நின்று வெயிட் பண்ணி பாருங்கள். மீன் என்ன விலைக்கு போகுது, ஒரு குட்டை என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டு மூணு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க. போன உடனே ஆர்வத்தில் எங்கள் ஊரில் இந்த மீனுக்கு விலை நூறுரூபாய் இருக்கும், ஆனால் இங்கே ஐம்பது ரூபாய் கிடைக்குதுன்னு ஆர்வமாக டக்குன்னு போய் நீங்கள் வாங்காதீங்க. ஒருவேளை அந்த மீனுடைய விலை முப்பது ரூபாயாக கூட இருக்கலாம். அதனால் வெயிட் பண்ணி நல்லா ரவுண்ட் பண்ணி பார்த்துட்டு பின்னால் வாங்க. சந்திப்போம். நன்றி.